Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம். வாங்க friends, good morning to all. ஒரு ஊரில் பிச்சைக்காரன் ஒருத்தன் வீடு வீடாக உணவுக்காக அலைஞ்சான். அவன் ரொம்பவும் அசிங்கமாக கிழிஞ்ச உடைகளோட இருந்தான். ஒரு பழைய கோணிப்பைய அவனுக்கு ட்ரெஸ்ஸாகவும் போட்டிருந்தான். ஒவ்வொரு வீடா போய் பார்த்துட்டு எதுவும் கிடைக்கலனா அந்த வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று, வீடு மிக பெருசா இருக்குது, ஆனா இங்க உள்ளவங்களுக்கு பணம் நிறைய இருந்தும் இன்னும் அதிகமாவே எதிர்பார்க்கறாங்க, கடைசியில எல்லாத்தையும் இழப்பாங்க அப்படின்னு சொன்னான். இன்னொரு வீட்டுக்கு போனான். உணவு கிடைக்கல. இந்த வீட்டுல உள்ளவங்க கோடீஸ்வரனுங்க, ஆனா இருக்கிற பணத்துல திருப்தி அடையாம சூதாடினாங்க. கடைசியில எல்லாத்தையும் இழந்தான். எனக்கோ கொஞ்சம் பணம் கிடைச்சா போதும், திருப்தி திருப்தி ஆயிடுவேன், அதிகமும் ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை அவன் முன்னாடி தோன்றுனுச்சு. நான் உனக்கு தங்க நாணயங்கள் கொடுத்து உதவுறேன் அப்படின்னு சொன்னுச்சு அந்த அதிர்ஷ்ட தேவதை. பிச்சைக்காரன் உடனே அவன் கோணிப்பைய விரிச்சான். அப்போ அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பைக்குள்ள விழுகிற நாணயங்கள் தங்கமா இருக்கும், அத நிலத்துல விழுந்தா தூசி ஆயிடும் அப்படின்னு சொல்லுச்சு. பிச்சைக்காரன் மகிழ்ச்சியோட இருந்தான். அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பை நிரம்பியதும் தங்க நாணயங்கள் கொட்டுறத நிறுத்துனுச்சு. உன் கோணிப்பையில இருக்கிற நாணயங்கள் உன்னை அரசனை விட பெரிய பணக்காரனாவும் ஆக்கும் அப்படின்னு சொன்னுச்சு. அது போதும் தானே அப்படின்னு அதிர்ஷ்ட தேவதை கேட்டுச்சு. போதாது, இன்னும் வேணும் அப்படின்னு சொன்னான் பிச்சைக்காரன். அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்துட்டு உன் கோணிப்பை இதுக்கு மேல தாங்காது அப்படின்னு சொன்னுச்சு. பிச்சைக்காரன் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொன்னான். அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்கள் கொடுத்துச்சு. மறு வினாடி கோணிப்பை கிழிஞ்சு போச்சு. அதுக்குள்ள இருந்த நாணயங்கள் கீழே விழுந்து தூசியாவும் ஆயிடுச்சு. அதிர்ஷ்ட தேவதை கொஞ்ச நேரத்துல மறைஞ்சு போயிடுச்சு. பிச்சைக்காரன் திகச்சு போய் நின்னான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கிடைச்சதை வச்சு வாழணுங்க, பேராசைப்பட்டால் உள்ளதும் போயிடும் அப்படின்றது இந்த கதையோட கான்செப்ட். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் லண்டன் மாநகருக்கு போயிருந்தாரு. அங்க நண்பர் ஒருத்தரோட பண்ணை வீட்டுல தங்கி இருந்தாரு. அந்த பண்ணை வீடு மிகப்பெரிய நிலப்பரப்புல இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இருந்துச்சு. அங்க நிறைய மாடுகளும் வளர்க்கப்பட்டுச்சு. ஒரு நாள் சாயந்தரம் நேரத்துல பண்ணை மைதானத்துல விவேகானந்தர் நடந்து போயிட்டு இருந்தாரு. அவரோட நண்பரும் நண்பரோட மனைவியும் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ கொஞ்சம் எதிர்பாராத விதமா ஒரு மாடு அவங்கள நோக்கி சீறி பாய்ஞ்சி வந்துச்சு. அதோட மூர்க்கத்தனமான ஓட்டத்தை பார்த்து பயந்து போன அந்த நண்பரோட மனைவி அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்க.
நண்பர் மனைவி தூக்க முயன்றாரு. அவர் அப்புறம் தூக்கி ட்ரை பண்ணணும்ல, ஏன்னா அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க. ஸோ நண்பர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மனைவியை தூக்குறதுக்காக முயற்சி செய்கிறாரு. அப்போ மாடு அவங்கள ரொம்ப நெருங்குனுச்சு. நண்பருக்கு கையும் ஓடலை, காலும் ஓடலை. இன்னும் சில நொடிகள் அங்கே இருந்தா மாட்டோட கொம்புகளுக்கு இரையாக நேரிடும் அப்படின்றத உணர்ந்த நண்பர் தன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக எழுந்து வேறு திசையில ஓடினாரு. ஆனா விவேகானந்தர் மட்டும் அப்படி இப்படி அசையாம ஆணி அடிச்சது போல அந்த இடத்திலேயே நின்னு நின்னுகிட்டாருங்க. பாஞ்சி வந்த மாடு கீழே விழுந்து கிடந்த நண்பரோட மனைவியையும் விவேகானந்தரையும் விட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்க நண்பரை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. அதிர்ஷ்டவசமா ஒரு கட்டடத்துக்குள்ள புகுந்து தப்பினாரு நண்பர். அதுக்கப்புறம் பண்ண ஊழியர்கள் ஓடி வந்து மாட்டை பிடிச்சு கட்டி போட்டாங்க. விவேகானந்தர் அதுக்கு பிறகு அந்த இடத்தை விட்டு அசைஞ்சாரு. அங்கு வந்த நண்பருக்கு ஒரே ஆச்சரியம். அப்போ நண்பரோட மனைவியும் மயக்கம் தெளிஞ்சு எழுந்துட்டாங்க. கொஞ்சம் கூட பயமே இல்லாம அந்த ஆபத்தான நேரத்துல கூட ஒரே இடத்துல உறுதியா உங்களால எப்படி நிக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்டாரு நண்பர். அதை கேட்டு மெல்ல புன்னகை செஞ்சாரு விவேகானந்தர். நான் வித்தியாசமா எதையும் செஞ்சிடல, வரது வரட்டும் சமாளிப்போன்னு ஒரு வித மன உறுதியோட நின்னுட்டேன். ஓடுற ஓடுறவங்களை கண்டா துரத்தி செல்றது மிருகங்களுக்கு உரிய குணம். அதனாலதான் மாடு என்னை விட்டுட்டு ஓடிக்கொண்டிருக்கிற உங்களை துரத்துனுச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சாருங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உயிருக்கு ஆபத்தான நேரத்துல கூட அதை கண்டு பயந்து ஓடாம வருவது வரட்டும்னு சொல்லி மன உறுதியோட இருந்தா சுவாமி விவேகானந்தரை பார்த்து நாமளும் மன உறுதியோட வாழ்க்கையிலே நிறைய விஷயங்களை சாதிப்போம், வெற்றியடைவோம். நண்பர்களே, நாம ஒரு விஷயம் பண்ணா அது தப்புன்னு சொல்ல நிறைய பேர் வருவாங்க. ஆனா தப்பு வராம எப்படி செய்யணும்னு எவனும் சொல்லித்தர மாட்டாங்க. உழைப்புக்கு பலன் மெதுவாய் கிடைத்தாலும் அது என்றும் உயர்வாதான் பேசப்படும். ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஓர் லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை, ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவனைப் போல் வாழ நினைக்கிறாய்? வெற்றிக்கு முயற்சி செய், தோல்வியில் பயிற்சி செய். நம்பிக்கையோடு வாழ்க்கை என்னும் விடியல் வெள்ளி நோக்கி புறப்படும். அடைந்ததெல்லாம் வெற்றியும் இல்லை, இழந்ததெல்லாம் தோல்வியும் இல்லை. நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தால் இழந்த எல்லாம் காலடி தேடி வரும். உன் நம்பிக்கையே உன் உயரம். ஸோ நண்பர்களே, வாழ்க்கையில் எல்லோரும் ஜெயிப்போம், வெற்றி பெறுவோம். Okay, thank you, thank you for வாட்சிங்.